Hi viewers, welcome back to Dimplequeen lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆல்ரெடி நான் ceramic jar and showcase items எல்லாம் வீடியோ போட்டிருக்கேன். அந்த கடையில் நான் என்னென்ன வாங்கினேன், அது எவ்வளோ எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லி சொல்கிறேன். அதை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஒரு குட்டி கிருஷ்ணர் வெண்ணெய் சாப்பிட்ற மாதிரி. ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். இது வந்து சுண்ணாம்பில் செஞ்சது. கீழே விழுந்தா உடஞ்சிரும், அதனால் பத்திரமா தான் வச்சுக்கணும். இதோட ரேட் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஒரு ஜார். இது நான் வந்து சென்னைக்கு எடுத்துகிட்டு போகணுன்னு அந்த அண்ணா கிட்ட சொன்னதுனால நல்லா பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. உடையாத மாதிரி உள்ள பேப்பரெல்லாம் வச்சு. இந்த ரெண்டு குட்டி ஜாரும் நான் உப்பு கொட்டி வைக்கிறதுக்காக வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. இதோட ரேட் வந்து ஃபிஃப்டி ருபீஸ். நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தேன். நெக்ஸ்ட்டு இது வந்து கொஞ்சம் பெரிய ஜார், ஒரு ஆஃப் கேஜி பிடிக்கிற மாதிரி. ஓப்பன் பண்ணிவிட்டு காட்டுறேன். இது வந்து ஹாஃப் கேஜி பிடிக்கிற மாதிரி. இதோட ரேட் வந்து நூற்றி ஐம்பது ரூபா. இது ரொம்ப நல்லா இருந்தது, புது டிசைனாகவும் இருந்தது. நெக்ஸ்ட்டு இன்னொரு ஹாஃப் கேஜி ஜார் தான் இதுவும். இதுவும் ஹாஃப் கேஜி பிடிக்கிற மாதிரி ஜார் தான். இதோட ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு சைடும் ஒவ்வொரு டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த பாக்ஸில் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது, அதனால் கொஞ்சம் பெரிய பாக்ஸில் ரேப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பேப்பர் போட்டு நல்லா உடையாத மாதிரி ரேப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சேஃபாக இருக்கும். அண்ட் இந்த ஜார் பார்த்தீங்கன்னா நமக்கு அரை கிலோ பிடிக்கும். இது நான் ஆல்ரெடி காட்டியிருந்தது, இது வந்து இப்போ காட்டுறது. இதோட ரேட் வந்து நூற்றி ஐம்பது ரூபா. டிசைனுக்கு தகுந்த மாதிரி ரேட் நமக்கு மாறும்.
இதுவும் நான் ஆல்ரெடி காட்டின ஆஃப் கேஜி சைஸ் மாதிரி தான். பட் இது வந்து முக்கால் கிலோ பிடிக்கும். ரெண்டும் சேம் டிசைன் தான், பேராக வாங்கினது. ரொம்ப நல்லாயிருக்கு. இது பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகான ரொம்பவே டிசைன் போட்டிருக்கு, ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா முந்நூறுரூபா. இது வந்து ஒரு கேஜி பிடிக்கும். இது ஒன் சைடு ஃபுல்லாக ப்ரௌன் கலரில் இருக்குது. அண்ட் இந்த சைடு பார்த்திங்கன்னா சாண்டில் கலரில் இருக்குது. ரொம்ப நல்லா இருந்தது. அந்த சேம் பாக்ஸ்லேயே இந்த மாதிரி குட்டி ஜார் ஐம்பது ரூபாய் ஜார் மூணு இருந்தது. ஆல்ரெடி நான் ரெண்டு காட்டியிருந்தேன். இது வந்து வேறு பேக்கில் இருந்தது. மொத்தம் இந்த ஜார் வந்து அஞ்சு வாங்கியிருந்தேன். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் தான் நான் வாங்கியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.